2000 நாம் எட்டும் பருவத்தில் உள்ளோம். ஒரு 1000 ஆண்டை கடந்து இன்னொரு 1000 ஆண்டுக்கு காலடி எடுத்து வைக்கும் நிலையில் உள்ளோம். அதாவது இன்றைய உலகில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று நம் தமிழ்நாட்டிலேதான் போற்றி துதிக்கும் வழக்கங்கள் உண்டு. தென்னாட்டிலே தோன்றிய மனித உருவ பெற்ற மனிதனில் அங்கு காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த புலஸ்திர்கள் என்று மலைவாசிகள், அவர்களுக்குத்தான் புலையர்கள் என்றும் இருளர்கள் என்றும் இப்படி பல பெயர்களை வைத்து அழைக்கின்றனர். இவ்வாறு உயிரணு தோன்றி மனிதனாக வந்த பின் மனித நிலைகளிலேயே ஓர் பெரும் திருப்பம். ஏனென்றால் மனிதன் ஒவ்வொரு உயிரணு தான் உணர்வுக்கு ஒப்ப நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உறுப்புகள் மாறி மாறி வளர்ந்தாலும் புல்லை மேய்ந்து ஒரு இனம் வாழ்வதும் மற்ற உடலை கொண்டு சென்று வாழ்வதும் இன்னொரு என நிலைகள். இப்படித்தான் உலக நிலைகளிலேயே இன்று பள்ளியில் எடுத்துக்கொண்டால் உடக்காய் எடுத்துக்கொண்டால் பூச்சி புழுக்களை உணவாக உட்கொள்ளுகின்றது. உடக்காயக்காக மற்ற பொருள்கள் அதை அடித்து கொண்டு சாப்பிடுகின்றது. நாய் நரி என்ற நிலை இதை கண்டால் இதை உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்படி உயிரணு தோன்றிய பின் ஒன்று உடல் இரையான பின், உதாரணமாக இன்னும் உடக்காய் பல பூச்சிப்புழுவின் உடல்களை இரையாக்குகின்றது. ஆனால் அந்த பூச்சிப்புழுக்கள் அனைத்தும் உடக்காயின் உணர்வின் தன்மை எண்ணி அதன் உணர்வை தனக்குள் இரையாக்கி அதன் உணர்வு வழிப்படி உடக்காயின் உடலுக்குள் சென்ற பின் அதன் உணர்வை கவர்ந்து உடக்காயாக மாறுகின்றது. இப்படித்தான் நாம் பூச்சிப்புழுவாக இருந்து ஒன்றுக்குள் இரையாகி மற்றொன்று இரையாக்கி உணர்வுகள் மாறுபட்டு வந்து எத்தனையோ கோடி இன்னல்களை கடந்து நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உறுப்புகள் மாறி உணர்வுகள் மாறி செயல்கள் மாறி எண்ணங்கள் மாறி இப்படி பலவிதமான நிலைகள் உருவாகின்றது. உருவாக்கிய உணர்வுகளில் தான் மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர் என்பதனை நாம் மறக்கலாகாது. நம் உடலுக்குள் நின்று இயக்கும் உயிரை கடவுள் என்றும், உருவாக்கும் நிலையை சந்தர்ப்பத்தால் எதை உருவாக்குகின்றது ஈசன் என்றும் இயக்கம் என்றும், அதே சமயத்தில் இயக்கத்தால் ஏற்படும் துடிப்பு விஷ்ணு என்றும், அந்த வெப்பத்தை விஷ்ணு என்றும், நாம் ஒரு பொருளை போட்டு நெருப்பில் வைத்து அதனை காய்ச்சப்படும் போது எப்பொருள் படுகின்றதோ அம்மனம் வெளிப்படுகின்றது. இதை போலதான் உயிரின் துடிப்பில் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்று காரண பேர் வைத்து அழைத்தனர். நாம் நுகர்வு உணர்வு உயிரிலே பட்ட பின் அந்த சப்தங்கள் எந்த குணத்தை நுகர்ந்தமோ அந்த உணர்வின் உணர்ச்சிகள் வெளிப்படுகின்றது. தான் சங்கு சக்கரதாரி என்று. நான் கசப்பின் உணர்வு நுகர்ந்தால் ஓ என்ற நிலைகள் வருகின்றது. நெடியென்ற உணர்வு ஆனால் தும்மல் வருகின்றது. காரமென்ற உணர்வு நாம் நுகர்ந்தால் சுவைத்தால் ஆ என்று அலறச் செய்கின்றது. இதை போல நமது உயிர் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்ச்சியின் அலைகளை பரப்பச் செய்கின்றது. அதனால்தான் நம் உயிரை விஷ்ணு என்றும் சங்கு சக்கரதாரி என்றும் காரணம் தெரிவிக்கின்றார். சக்கரம் உருளும் சக்தி கொண்டது, சங்கு சப்தமிடும் சக்தி கொண்டது. நமது உயிர் சப்தங்கள் வரும்போது அந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுதும் பரவும்போது அந்த சுழற்சியின் இயக்கத்தில் நாம் எப்படி அந்த உணர்வுக்கொப்ப, இப்போ ஒரு மிளகாய் நிறைய நுகர்ந்தால் நாம் என்ன தும்மு தும்முன்னு என்று அந்த உணர்வின் சுழற்சியை நாம் இயக்குகின்றோம். ஒரு விஷயத்தின் தன்மை நுகர்ந்தால் அதை உணர்கொண்டு சோகக்கீரத்தின் உணர்கொண்டு நாம் மயக்கமான நிலைகளையும் நம்மை இயக்குகின்றது. ஆக நாம் எதை நுகர்கின்றோமோ அதை நமது உயிர் அவ்வழியே செயல்படுத்துகின்றது. இதை போன்று ஒரு மான் புலியின் உணர்வை நுகர்ந்தால் அந்த உணர்வின் வலிமையை அறிகின்றது. அதை இதை கொன்று புசிக்க அது எண்ணுகின்றது. அந்த உணர்வின் நிலைகள் உயிரிலே பட்ட பின் அந்த உணர்ச்சிகளால் அந்த மான் அறிய முடிகின்றது. அறிந்தாலும் அந்த புலியின் உணர்ச்சிகள் அதன் இரத்த நாணங்களிலே கலக்கின்றது. கலந்து கொண்ட பின் உடல் உள்ள அந்த மானை உருவாக்கிய சாந்தமான உணர்வுகள் காரத்தின் உணர்ச்சியை கண்ட பின் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அது வீரிய உணர்கொண்டு தப்பி செல்லும் உணர்வுகளே வருகின்றது. தப்பி செல்லும் உணர்வு வந்தாலும் ஆகவே இந்த உடலை காத்துக்கொள்ள உணர்வின் நிலைகள் வேகமாக ஓடுகின்றது. ஓடினாலும் புலியின் உணர்வுகள் சுவாசித்த மானின் இரத்தங்களில் கலக்கப்பட்டு அந்த இரத்தத்தில் இப்போ சாதாரணமாக நாம் நல்ல உயிரோட்டமாக இருக்கும் புழுக்கள் விஷத்தை தேண்டிய பின் அதன் உடலுக்குள் ஊடுருவி புழு குளவியாக மாறுகின்றது. இதை போல புலியின் உணர்வுகள் மானின் இரத்தங்களில் கலந்து வரும்போது அதன் வீரிய உணர்வுகள் இந்த மானை உருவாக்கிய அந்த உணர்வுக்குள் ஊடுருவி பாய்ந்து விடுகின்றது. அதன் உணர்வின் தன்மை கொண்டு மானின் சார்ந்த உணர்வுகள் மடிகின்றது அல்லது அதனுடைய செயலை இழக்கின்றது. ஆகவே அது செயலை இழக்கப்பின் புலியின் உணர்வை ஓங்கி நிற்கின்றது. அந்த ஓங்கிய நிலை கொண்டு இந்த உடலை விட்டு இந்த உயிர்ப்புரிய புலியின் உணர்வுகள் இந்த தசைகளை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் மானோ புலியின் உணர்வை தனக்குள் அது நுகர்ந்த உணர்வுகள் சார்ந்த உணர்வுக்குள் இரையாகி இரையின் உணர்வு செயலாகும்போது புலியின் நினைவே வருகின்றது. ஆக புலியின் வலுவான நிலைகள் பெற்ற பின் மானின் உயிரான்மா வெளிவருகின்றது. தசைகளை உறுப்புகளை சீரழிக்கும் போது உள்நின்று இயக்கம் அது இயங்க முடியாத உயிர் வெளி வந்து விடுகின்றது. வந்த உயிரோ எந்த புலியின் உணர்வை நுகர்ந்ததோ அதன் ஈர்ப்புக்குள் ஈர்க்கப்பட்டு அதன் உடலுக்குள் சென்று அதன் உணர்வை கருவாக்கி அதன் வழியிலே அது இனமாக மானின் உயிரான்மா புலியின் ரூபம் பெறுகின்றது. இதுகளெல்லாம் இந்த இயற்கை மீறி இன்று இதை போல மனிதர்களாக இருக்கும் நாம் வேதனைப்படுவோர் உணர்வுகளை நாம் நுகர்கிறோம் என்றால் வேதனை என்பதே விஷம். அந்த விஷமான நோயாளிகளை நாம் கேட்டு பார்த்து நுகர்ந்து உயிரைப்படும் போது அந்த வேதனை உணர்ச்சிகள் அந்த உணர்வுகள் சப்தமாக்கி அந்த உணர்ச்சிகள் நம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது நம் உடல் உள்ள நல்ல அணுக்கள் இயக்க மறுத்தாலும் அது ஊடுருவி விடுகின்றது. ஆகவே அதன் உணர்வுகள் விஷத்தின் தன்மை கலந்த பின் அதன் வழியில் நம் உடல் இயக்கப்படுவதனால் நாம் என்ன நினைக்கின்றோம்? வேதனைப்படுவோர் ஒரு பக்கம் அழுதாலும் அது வேதனை உணர்ச்சிகள் நம்மை அழுகும்படி செய்கின்றது. ஆக நாம் சிந்திக்கும் தன்மையோ தீமை அகற்றும் தன்மையோ இழந்து விடுகின்றோம். ஆகவே குளவி புழுவை கொட்டிய பின் புழுவின் உணர்வுகள் எப்படி மாறுகின்றதோ இதேபோல நோயாளியின் உணர்வுகள் இந்த உடலில் கவரப்பட்டு கவர்ந்த உணர்வுகளோ, ஏன்னா அந்த பக்கம் நல்ல சத்தம் வருதான்னு கேட்டுங்க, உணர்வுகளோ இதை போல மாற்றப்பட்டு உடலில் அந்த மனிதனுக்கு எப்படி நோய் வந்ததோ இதே போல நமது அணுக்களும் விஷத்தின் தன்மை உட்கொள்ள நல்ல அணுவின் தன்மை மாறி அழகான உறுப்பையும் அந்த நோயாளியின் உடல்கள் எப்படி சுருங்குகின்றதோ இதே போல நம் உடலும் சுருங்கத் தொடங்கி விடுகின்றது. சுருங்கினாலும் இதே சமயம் அந்த நோயாளி முன்பகுதி அதிக கடினமாகி நோயை விட்டு அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிந்தால் யார் இவரிடம் அதிகமாக நுகர்ந்து அறிந்தனரோ அவர் உடலுக்குள் வந்து விடுகின்றது. வந்த பின் இந்த நோயை முழுமையாக்கி இந்த உடலை வீழ்த்திவிட்டு விஷத்தின் தன்மை பெருக்கி இந்த உடலை விட்டு செல்லும் இந்த உயிரான்மா இப்போ உதாரணமாக புலி மற்றொன்றை கொன்று புசிக்கும் நிலை பெற்றது. அதே போல கோபத்தின் நிலைகள் கொண்டு வந்தால் இரத்த கொதிப்பாக வருகின்றது. இப்போ நோயின் தரமே ஒரு நோயின் தன்மை உருவாக்கப்படும் போது ஒருவனை வேதனைப்படுவதை பார்த்து நாம் வேதனை உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த வேதனை என்ற விஷத்தன்மைகள் நமக்குள் வேதனை என்ற உணர்வை உருவாக்குகின்றது. ஆனால் இந்த விஷத்தின் தன்மை வரும்போது மனிதனின் உருவை உருமாற்றுகின்றது. அதே சமயம் நாம் பரிவுடன் பண்புடன் நாம் வேதனைப்படுவரை நாம் கேட்டுணர்ந்த இந்த உணர்வுகள் வேதனைப்படுவரை பார்ப்போதெல்லாம் அதை நோயால் வாடுவோரை நுகரும் போதெல்லாம் நமக்குள் அந்த வேதனை என்ற விஷத்தை தான் நமக்குள் பெருக்கிக் கொள்கின்றது. காரணம், எந்த விஷயத்தின் தன்மை நம் உடலுக்குள் அது உணவாக நுகர்ந்து கொண்டதோ இதேபோல் அந்த உணர்வுக்கு அந்த உணர்ச்சியை ஊற்றி நம்மளை சோர்வடையச் செய்து வேதனைப்படச் செய்து அந்த வேதனை உணர்வை இங்கே நுகர்ந்துவிடும். இவ்வாறு வேதனை உணர்வை நமக்குள் நுகர்ந்து விட்டால் இப்போ பாம்பினம் எப்படி விஷத்தை பாய்ச்சி மற்ற உணர்வுகளை தன் உணவாக எடுக்கின்றது. விஷம் இன்று தவளையோ எலியோ பாம்பு விஷத்தை பாய்ச்சிய பின் எலியின் உணர்வுகளும் மாறுகின்றது. ஆக விஷத்தன்மை தோய்ந்த பின் அந்த பாம்பின் நினைவே வருகின்றது. ஆக அதன் நினைவு வலுவாகும் போது எலியின் உடல் பாம்புக்கு இரையாகின்றது. விஷத்தின் தன்மை கொண்டு துரித நிலையில் கரைக்கும் சக்தி பெறுகின்றது. ஆனால் அந்த எலியின் உணர்வுக்குள் எலியை உருவாக்கிய உணர்வுகள் மாறுகின்றது. இதை விட்டு வெளிவரும் உயிர் பாம்பிற்குள் ஈர்க்கப்பட்டு பாம்பின் கருவாக உருவாகி பாம்பின் நிலை அடைகின்றது. அது இறப்பதற்கு முன் எத்தனை வேதனைப்படுகிறது என்று பார்க்கின்றது. இதை போல அதை கருடன் அது தூக்கி சென்று பாம்பினை சிறுக சிறுக கொத்தி வேதனை என்ற உணர்வை உருவாக்கி அந்த பாம்பிற்கு வேதனையாகின்றது. ஆனால் கருடனுக்கோ ஒரு மகிழ்ச்சியாகின்றது. ஆக இதன் வழி பிச்சி அதை உணர்வை பெஞ்சும்போது எந்த பாம்போ உயிருடன் நரக வேதனைப்பட்டு கருடனை உற்று பார்க்கின்றது. அதன் உணர்வுகள் இந்த கருடனின் அந்த பாம்பின் உடலுக்குள் அதிகரிக்கின்றது. இதன்படி இதனுள் இருக்கக்கூடிய விஷமும் அது கருடனின் விஷத்தை அதை தாக்கும் உணர்வின் வேதனையும் இவை அனைத்தும் கருவாக உருவாக்கி இப்போ வேதனை அடக்கும் உணர்கொண்ட உணர்வும் கருவாக மாறுகின்றது பாம்பின் உடலுக்குள். இந்த பாம்பின் உயிர் வெளிவரும்போது கருடன் ஈர்ப்புக்குள் சென்று அதன் உணர்வை கவர்ந்து கருடனாக பிறக்கின்றது. இப்படித்தான் நாம் பரிணாம வளர்ச்சி தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வின் உடலை நுகர்ந்தறிந்து அதன் உணர்வு உடலுக்குள் செலுத்தப்படும் போது இவ்வழியில் பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று நாம் மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உடல். இப்ப மனிதனாக உருவாக்கிய பின் மனிதனுக்குள் பகமையானால் எப்படியும் ஒரு மனிதனை கெடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆக மனிதனை கெடுக்க வேண்டும் என்று எண்ணும்போது அதே உணர்வுகள் நம் உயிர், அதே உணர்ச்சிகள் பிறிதோர் மனிதனை தீங்கு செய்து அவனை இடையூறு செய்து அதன் வழி நாம் மகிழ்ச்சி வரும் தன்மை வரும்போது அவன் வேதனையுடன் வாடும்போது நம் உடலுக்குள் அதை சேர்த்து வேதனைப்படுவோரனை பார்த்து நாம் ரசித்து ரசித்து வாழும். ஏனென்றால் எனக்கு பிடிக்காதவனை கண்டால் அவனை பார்க்கும் போதெல்லாம் அந்த மகிழ்ச்சி தான் தோன்றும். அவன் செய்த செயலுக்கு அவன் அனுபவிக்கிறான் பாருங்கள். அந்த வேதனை உணர்வின் நாம் அவன் உடலில் பட்ட வேதனை உணர்வுகள் நாமும் நுகர்ந்து ரசிப்போம். இவ்வாறு ஒரு மனிதன் ரசித்தான் என்றால் மனிதனின் வாழ்க்கையில் இந்த விஷயத்தின் தன்மை நம் உடலுக்குள் சேர்த்து இந்த விஷ உணர்வுகள் நம் உடலுக்குள் பரவி உடல் உள்ள அணுக்களில் அது பெறச் செய்யும். இவ்வாறு பெறச் செய்தால் அடுத்த ஜென்மம் எது தெரியுமா? விஷம் தோய்ந்த உணர்வுகொண்டு இதில் வாத நோய்கள் வந்து கைகால் குடைச்சலாகி இதன் உணர்வின் தன்மை மடிய நேரும். மடிந்தால் மனிதனின் சிந்தனை இல்லை. ஆக எனது வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று இந்த உடலை விட்டு எப்படி வெளியே செல்ல வேண்டும் என்று இந்த உடலை மறக்கச் செய். வேதனையை வருவார். கைகால் அங்கங்கள் இயங்கவில்லை என்றால் இந்த வேதனை என்ற உணர்வை அதிகமாக உருவாக்குகின்றது. உருவான உணர்வுகளை அவரை பற்று கொண்டோ அவர் மேல் நேசித்தால் அவரை ஈர்ப்புக்குள் சென்று இதே விஷயத்தை உருவாக்கி அந்த உடலை வீழ்த்திவிட்டு மனிதன் அல்லாத நிலையை உருவாக்கி வெளிவந்த பின் இந்த பாம்பினமாக அது நிச்சயம் அது பிறக்கும். ஆக விஷத்தின் தன்மை மனித ஈர்ப்புக்கு வராது. விஷத்தின் தன்மை ஓங்கி வளர்ந்த பின் இந்த உடலை விட்டு வந்த உயிரான்மா அடுத்து இந்த பாம்பினம் விஷத்தை உணவாக விஷத்தை பாய்ச்சி அதுவே ரசித்து சாப்பிடும் உணர்வு கொண்ட அதன் ஈர்ப்புக்குள் சென்று அதன் கருவாக உருவாக்கி மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிவிடும். ஆகவே இதையெல்லாம் நமது வாழ்க்கையில் நிகழும் தன்மை. அதே போல கோபப்படுவோர் உணர்வுகளையும் இதே போல நாம் செயல்படுத்தினால் அதே உணர்வுகள் கோபப்படுவதும் ஒருவனை வேதனைப்படுவதும் வேதனை கொண்டு ரசித்து அது வாழ்வதும் இதை போன்ற நிலைகளானால் புலி தனது கோபத்தின் கொண்டு தாக்கி அதனை வேதனைப்படுத்தி உணவாக உட்கொள்ளும் இந்த உணர்வுகள் நம் மனித உடலிலே சேர்த்தால் இந்த உணர்வு வலிமை பெற்று இதை போல நம் உடலிலே நுகர்ந்த உணர்வுகள் இரத்தங்களில் இரத்த நாணங்களில் வீரிய உணர்வுகளை உருவாக்கி நாம் வாயிலே மிளகாய் போட்டால் எப்படி ஆ என்று அலர்கின்றோமோ இதே கோபத்தை உணர்கொண்டு புலி தாக்கும் போது எப்படி கோபமாக இருக்கும்போது அந்த வெறுப்பின் தன்மை கொண்டு எதிர்த்தாக்குதல் ஏற்படும் உணர்வு வருகின்றதோ இந்த உணர்வுகள் இரத்த நாணங்களில் கலந்து கலந்து அது இரத்தங்களில் கலக்கப்படும் போது நம் உடல் உள்ள மனிதனை உருவாக்கிய இந்த அணுக்கள் அதன் உணர்வின் தன்மை பெருக்கி பெருக்கி அதன் உணர்வுகள் நாம் சுவாசிக்க நேர்ந்தால் இரத்த கொதிப்பே வந்து விடுகின்றது.
காரத்தின் உணர்ச்சிகள் சிந்திக்கும் உணர்வுக்குள் செல்லும்போது அந்த உணர்ச்சியின் வேகத் துடிப்பு நாம் கண்கள் பார்வையையும் கண்களிலே பார்த்தால் சிகப்பும், ஆக நமது இரத்த நாணயங்களை பார்த்த வெளுத்தும், ஆக இதை போல நம் உடலிலே மாற்றம் அடைகின்றது. நாம் தப்பு செய்யவில்லை. ஆக இதை போல உணர்வுகள் தவறாய் நினைத்து நாம் நுகர்ந்தாலும், கோபப்படுவதை பார்த்தாலும், கோபப்பட்டு ஒருத்தருக்கு தொல்லை கொடுப்பதை பார்த்தாலும் உணர்வை நாம் நுகர்ந்தறிகின்றோம். அறியும் உணர்வுகள் நாம் இரத்தங்களில் கலக்கத்தான் செய்கின்றது. நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களை இதை போல அதை ஏற்க மறுக்கும் தன்மையும் இந்த வீரிய உணர்வு தொடரப்படும் போதும் அதன் ஒருவன் கோபத்தை உருவாக்கிய நிலையும் அதை பார்த்தவன் நிலைகளையும் இதே போல கோபத்தின் உணர்ச்சிகள் அது வந்து விடுகின்றது. இப்போ பார்த்தவனும் இது ஒரு மிளகாயை விளைந்தால் அந்த விளைந்த மிளகாயின் வித்தை நாம் நிலத்தில் ஊன்றினால் அந்த பூமியின் துணை கொண்டு அந்த காரத்தின் உணர்ச்சியை அது கவர்ந்து மிளகாயாக மாறுகின்றது. இதை போலதான் கோபப்பட்டு ஒருத்தனை தொல்லை கொடுப்பவனை வேடிக்கை பார்த்தாலும் ஒரு அல்லது கோபப்படும் உணர்வுகளை தாக்கப்படும் போது நண்பன் என்று உற்று பார்க்கும்போது அதன் உணர்வுகள் நண்பனுக்கு இக்கோபமும் தாக்கும் உணர்ச்சிகள் வரும்போது பார்க்கும் நாமும் அதனை நுகர்ந்து நம் உடலுக்குள் புகுந்து நல்ல இரத்த நாணங்களில் அந்த கார உணர்ச்சிகள் தோன்றும் போது நமக்கும் கோபம் வருகின்றது. இந்த உணர்ச்சிகள் கூடுகின்றது. ஆகவே நாம் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஒரு உடலுக்குள் உருவாகிய உணர்வு வெளிப்படும் போது கேட்புற உணர்வுகளையும் அந்த உணர்வு கலந்து அதன் வழியே வழிபடுகிறது என்று இப்படி சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. இப்படிப்பட்ட நாம் அந்த வேதனை கொடுக்கும் இதன் உணர்வுகள் ஆக்கப்படும் போது அடுத்து இரத்த கொதிப்பாக மாறுகின்றது. நம் இரத்த கொதிப்பாக மாறும்போது நமக்கு அந்த புலி எப்படி மற்றதை இறை கிடைத்தாலும் வெறித்தனமாக தாக்கி வெறி உணர்வுடன் உணவாக உட்கொள்ளுகின்றதோ இதை போலதான் இந்த இரத்த கொதிப்பு கொண்டவர்கள் உணவை உட்கொள்வதும் அவர்கள் சொல்லுகளையும் செயல்களையும் வெறித்தன்மையான அந்த செயல்களும் பேச்சும் வரும். அப்பேற்பட்டவர்கள் இது உணர்வின் தன்மை கொண்டால் இந்த மனித உடலிலே ஆக நாம் புலியாக பிறக்கும் தன்மை வருகின்றது. தான் சிவனாலயத்தின் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளையன். நாம் உடலிலே எந்த கோபத்தின் உணர்வு எடுத்தோமோ இந்த கணக்கின் பிரகாரம் இந்த உடலை மாற்றி அணுக்களை மாற்றி உணர்வுகளை மாற்றி இந்த உடலை விட்டு சென்ற பின் இதே கொடூர செயல் செய்து கொன்று புசித்து வாழும் அந்த உணர்வின் ஈர்ப்புக்குள் சென்று அந்த உணர்வு கொண்ட அந்த உடலுக்குள் ஈர்த்து சென்று அதன் உணர்வின் தன்மையை கருவாக்கி உருவாக்கிவிடும் என்பதை நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது.
ஆகவே நான் விநாயகர் தத்துவத்தில் கோபப்படுவோரை உணர்வை நாம் சுவாசித்தால் மூசிக வாகனம். அதன் சுவாசித்து உணர்வுகள் வலுகொண்டு நாம் இயக்கப்படும்போது நம்ம நல்ல குணங்களை அடக்கிவிட்டு கணங்களுக்கு மற்றதை அடக்கி கோபத்தின் உணர்வுகள் நமக்குள் வலுப்பெறுகின்றது. அந்த கணங்களுக்கு அதிபதியான பின் நாம் சுவாசித்த உணர்வுகள் எலி எப்படி பங்கிட்டு குடிகொள்ளுகின்றதோ இதை போல கோபத்தின் உணர்ச்சிகளை அதிகமாக்கும் போது நமது நல்ல அணுக்களை ஊடுருவி இந்த உணர்ச்சிகளை மாற்றி ஓமுக்குள் ஓம் பருணத்தின் தத்துவத்தை அது மாற்றி விடுகின்றது. இப்படி மாற்றிக்கொண்ட உணர்வுகள் நம் உடலில் இருக்கும் இந்த உணர்வுகள் அனைத்தும் இதன் உணர்வை நுகர நேர்ந்தால் இரத்த கொதிப்பென்ற நிலைகள் நமக்குள் ஊடுருவி நல்ல மலங்களிட்ட அணுக்கள் மடிந்தால் விஷத்தன்மை கொண்ட நிலையும் கொடூர உணர்ச்சிகளை தோன்றும் உணர்வுகளும் நாம் இரத்தங்களில் கலந்து இதன் உணர்வுகள் நாம் சுவாசிக்கும் போது நம் உயிரிலே டிரான்சாக்ஷன், அதாவது நம் உடலுக்குள் பரவச் செய்யும் உணர்வு எப்படி ஒரு டிரான்சிஸ்டர் மோதியப்பன் இதை கவர்ந்து அந்த உணர்வுக்கொப்ப ஒளிக்கட்டைகளை அனுப்பி மைக்கிற்கு அனுப்பி அதன் வழி அந்த சப்தங்களை நாம் கேட்கின்றோமோ இதை போலதான் உணர்வின் ஒளிக்கட்டைகளை நமக்குள் பரப்பப்படும் போது நமக்குள் கோபத்தின் உணர்ச்சி நாமே அடக்க முடியாத நிலைகளை ஓங்கி சத்தமிடுவதும் சத்தமான பேச்சுகளை பேசுவதும் கொடூர உணர்ச்சிகளை தூண்டும் செயலை நாம் செயல்படுத்த விடுகின்றோம். கொடூர செயலை செயல்படுத்தும் போது நாம் கேட்போர் உணர்வில் கேட்ட பின் நம்மை கண்ட பின் வெறுக்கும் தன்மை வருகின்றது. வெறுக்கும் தன்மை அதிகரிக்க அதிகரிக்க அவக்குள் கோபத்தின் தன்மை எல்லை கடந்தே செல்லும். யார் மீது கோபப்படும், யார் மீது நிலையை வெறுக்கின்றோமோ அவர்கள் உணர்வுகளை நினைத்து நினைத்து கோபத்தின் உணர்வுகள் எல்லை கடந்து சென்று நமது உடலில் கடுமையான நோய்கள் உருவாகி விடுகின்றது. பின் இரத்த கொதிப்பு என்ற நிலைகள் வரும்போது சிந்திக்கும் நிலைகளில் அழுத்தம் அதிகமாகிவிட்டால் அதன் உணர்வு இரத்த அழுத்தங்கள் அதிகமாகும்போது கண்ணுக்கு கவரும் உணர்வுகள் இந்த இரத்தத்தின் வழியே அந்த உணர்வின் தன்மை இயக்கும். ஆனால் கண்ணுக்குள் இந்த இரத்தத்தின் தன்மை அதிகரித்து விட்டால் கண்கள் செவந்துவிடும். ஆக கண்கள் செவந்து விட்டால் கொடூர உணர்வுடன் சில பேர் கோபம் பாருங்கள் வெளியில் தெரியினாலும் அவன் உணர்வுகள் அந்த கோபத்தின் கனலை கண்களிலே கண்டுவிடலாம். சிவப்பு நிறமாக அதன் உணர்வுகள் இயக்கும். ஆக அதே உணர்வுகள் எதை படித்தாலும் எதை பார்த்தாலும் வெறுக்கும் தன்மையும் ஆனால் அழிக்கும் உணர்வே வரும். கோபம் வந்துவிட்டால் தன் பிள்ளையானாலும் அடிக்கும் உணர்ச்சி வந்துவிடும். கோபம் வந்தால் நல்ல பொருள்களை கண்ணில் கண்டால் தட்டி எரிய செய்யும். நல்ல கோபம் வந்துவிட்டால் நல்ல பொருளை தூக்கி உடைக்கவும் செல்லும். இந்த சிந்தனை இந்த நிலை புலி எப்படி தன் உணவினை கவர்ந்தால் மற்றதை இரக்கமற்றுக் கொள்ளுகின்றதோ, நல்ல உணர்வு கண்பட்டாலே மகிழ்ச்சியாக சிரித்தாலோ அவர்களை காக்கும் போதோ பார்க்கும் போதோ அந்த உணர்வுகள் நமக்கு வெறுப்பென்ற உணர்வுகளே அதை தோற்றி வைக்கும். அதன் உணர்ச்சியின் தன்மைதான் இயக்கும். இவையெல்லாம் காலம் யார் நமது உயிரே நுகர்ந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்ச்சிகளை நம்மை இயக்குகின்றது. ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அப்பொருளை போட்டமென்றால் அந்த வெப்பத்தால் அந்த உணர்வின் மனங்கள் வெளிப்படுகின்றது. அப்ப அந்த மனத்துக்கொப்ப நுகர்ந்தோர் உணர்வுகளும் இயக்கப்படுகின்றது. இதை போலதான் நம் உயிரின் இயக்கங்கள் அது நெருப்புக்கொப்பது. நாம் எண்ணியதைத்தான் நுகர்ந்ததைத்தான் அது இயக்கி காட்டுகின்றது. அந்த உணர்வைத்தான் கண்கொண்டு பார்க்கவும் செய்கின்றது. கோபம் என்ற உணர்வு என்பது சிந்திக்கும் தன்மையை அளக்கப்படுகின்றது. அதே சமயத்தில் நமது செயல்களும் நாம் சிந்திக்கும் செயலழும்போது ஒரு பொருளை சீராக இயக்க முடிவதில்லை. ஒரு கணக்கை எடுத்தாலும் அது சீராக இயக்க முடியும். ஒரு பொருளை சீராக பார்த்து தரத்தை பார்த்து எடுக்கும் தன்மையும் இழந்து விடுகின்றது. ஆக தரமான சரக்காக இருப்பினும் நம்முடைய உணர்வுகள் அந்த தரம் இழந்த உணர்வு கொண்டுதான் நல்லவைகளை பார்க்கும்போது எதிர்ப்பாகின்றது. நல்லவைகளை தேர்ந்தெடுக்கும் தன்மை இழந்துவிடும். வியாபாரத்தின் நிலைகள் இத்தகைய நிலை பெற்றால் வியாபாரமும் மந்தமாகும். தனது செயலும் அதே சமயத்தில் வியாபாரம் மந்தமாகும்போது வேதனை என்ற உணர்வை கொள்ளும். கோபமும் வேதனை உணர்வுகள் நமக்கு வளர்க்க வளர்க்க சிந்தனை குறைவாகி விஷயத்தின் தன்மை ஆற்றல் அதிகமாகி இந்த உடலிலேயே தான் கடுமையான நோய்கள் உருவாகி விடுகின்றன. பின் இதை மனிதனை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் தன் செயல் ரோபங்களை மாற்றிவிடும். வளைவு எப்படி புழுவை கொட்டிய பின் அதன் உணர்வில் கலந்து கொண்ட பின் அதனுடைய உடலும் அந்த உடலே மாற்றமாகின்றது. ஆனால் நம் உடலே அத்தகைய மாற்றமாகும்போது இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மை சென்ற பின் நாம் எந்த உடலின் தன்மை அதிகமானமோ அதன் ஈர்ப்புக்குள் கடந்து சென்று இதன் உணர்வை முழுமையாக்கி அந்த உடலை வீழ்த்தி விட்டு வெளிவரும்போது புலியாகத்தான் நாம் பிறக்க முடியும். இதைப்போல இயற்கையின் நீதிகள் இருந்தும் வளர்ந்து வருகின்றோம் என்ற உண்மையை தெளிவாக ஊட்டுகின்றது. அதே சமயத்தில் நாம் பல கோடி சரீரங்களில் தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து தீமையிலிருந்து விடுபடும் உணர்வின் தன்மை பெற்று அனைத்தும் தீமை என்ற நிலையை அறிந்து கொள்ளும் உணர்வு பெற்றதுதான் மனிதனின் ஆறாவது அறிவு. இந்த மனிதனின் ஆறாவது அறிவு எவ்வாறு வருகின்றது? தீமைகளை நீக்கும் உணர்வுகள் மனிதனான பின் இந்த உறுப்புகளில் தீமை அகற்றும் உணர்வின் சக்திகள் அதிகரிக்கின்றன. அவ்வாறு நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் வரும் நஞ்சினை மலமாக மாற்றும் தரம் நம் உடல் பெறுகின்றது. நாம் எவ்வளவு சுவையாக உணவாக உட்கொண்டாலும் அதில் வரும் நஞ்சினை நமது உடல் மலமாக மாற்றி வைத்து நல்ல உணர்வின் தன்மை அறிவாக மாற்றுகின்றது. தீமை என்ற நிலையை அறிந்தால் தீமை அகற்றிடும் அருள் உணர்ச்சிகள் நமக்குள் வருகின்றது.